உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த வழக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, பேச வேண்டிய தேவை அப்படிங்கிறது இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வழக்கு அப்படிங்கிறது ஊற்றி மூடப்பட போகுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, காவல்துறையினர் முக்கிய குற்றவாளிகளை பிடித்து விட்டார்கள், இல்லை முக்கிய குற்றவாளிகள் யாரோ ஒரு முக்கிய தலை இதுக்கு பின்னாடி இருக்கு. திருவேங்கடம் என்கவுண்டர், அதன் பிறகு அஞ்சலையை பிடிச்சாச்சு, பொற்கொடி இன்னைக்கு ஆற்காடு சுரேஷோட மனைவி, அதாவது ஒன்னாவது மனைவி பொற்கொடியை பிடிச்சாச்சு. இதே மாதிரி ஒரு வரிசையா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள், அஸ்வத்தாமன்ல இருந்து சம்போ செந்தில், சீசிங் ராஜான்னு என்னென்னமோ பேர் சொல்லி இவங்கெல்லாம் பிடிச்சாச்சு. இவங்கெல்லாம் இன்னும் தலைமறைவா இருக்காங்க. கடைசியா அஸ்வத்தாமனை பிடிச்சாச்சு, நாகேந்திரனை கைது செஞ்சிருக்கோம் இந்த வழக்குலையும். அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப இயக்குனர் நெல்சனோட மனைவி மோனிஷா வரைக்கும் இந்த வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. கன்ஃபார்ம்டு, இது ஊத்தி மூடப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வழக்கோட போக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப சவுக்கு சங்கர் கைது எடுத்துங்களேன். சவுக்கு சங்கர் வெளியில இருந்திருந்தா திருவேங்கடம் எதனால என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பான், இந்த வழக்குல யார் யாரெல்லாம் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தன்னோட சோர்ஸ் மூலமா வெளியே சொல்லியிருப்பார். என்ன பெரிய காவல்துறையை மிஞ்சி சவுக்குக்கு சோர்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சில விஷயங்களை காவல்துறையினர்கிட்ட உண்மை தெரிஞ்சா கூட சிலர் சொல்ல மாட்டாங்க. நம்மளை கூட்டு போய் சாட்சியா சேர்ப்பாங்க, நம்ம கோர்ட்டு கோர்ட்டா அலையணும், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு தான். இப்போ ரோட்டில் ஒருத்தன் அடிபட்டு கிடந்தா கூட போய் தூக்குறது இல்லை, அதுக்கு தான் மக்கள் அச்சப்படுறாங்க, நம்மளை சாட்சியா சேர்ப்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு அலையணும், போகணும் வரணும் போகணும் வரணும்ட்டு. அதனால தான் மக்கள் பயப்படுவாங்க. இந்த சவுக்கு மாதிரியான நபர்கள் இருக்கும்போது அவங்க மூலியமா சில விஷயங்கள் அப்படிங்கிறது வெளியே வரும். இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புலனாய்வு பத்திரிகையாளர்கள் அப்படின்னு. அவங்கெல்லாம் இப்போ வந்து எங்கே போயிட்டாங்கன்னே தெரியல. இது வரைக்கும் பாருங்களேன், நீங்கள் இந்த புலனாய்வு பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம், ஸ்ரீமதி, கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி வழக்கு எடுத்துங்க. அந்த பெண் பிறந்த நாள் பார்ட்டி அங்கே நடந்துச்சு, அப்படி ஒரு உருட்டு, பிறந்த நாள் பார்ட்டி நடந்துச்சு, அந்த பார்ட்டியில தான் என்னமோ நடந்திருக்கு. Investigative journalism. அந்த பெண்ணை நாயை இழுத்த மாதிரி இழுத்துட்டு வந்திருக்காங்க படிக்கட்டுல இருந்து. Investigative journalism. இவனுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படின்னாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதுவும் அரசியல் காரணம் தான். அந்த பள்ளி தாளாளர், அந்த பள்ளி உரிமையாளர் bjp. அதனால இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படிங்கிற பேர்ல வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்கானாச்சும் உண்மைக்கு புறம்பான தகவலையாவது எதையாவது சொல்லி தலைப்பை மட்டும் நம்ம மக்கள் பார்க்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி அதில் ஒரு சஸ்பென்ஸ் வச்சு ஒரு கியூரியாசிட்டியை தூண்டி பார்க்க வைக்கிறோம். இதுதான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே செல்லுதுங்க, சுத்துதுங்க. ஏன் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் யாரும் வெளியிலே வரல?
இதை தான் விரிவாக பேசணும். என்னன்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பலர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. அதனால கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உட்பட பேசவே மாட்டாங்க இது தொடர்பா. இப்ப ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி பேசணும் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கிட்ட இவ்வளவு கோடி பணம் எங்க இருந்து வந்துச்சு, இதையும் பேசணும். ஆம்ஸ்ட்ராங்கும் ரியல் எஸ்டேட் மாஃபியா, இந்த ஸ்கிராப் மாஃபியா, கட்ட பஞ்சாயத்துகள் மாஃபியா எல்லாத்தையும் பண்ணவர் தான். ஆனா அதன் மூலியமா பல பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு, பலரை படிக்க வச்சிருக்காரு. அதுவும் தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல ஏற்பட்ட ஏதோ ஒரு பஞ்சாயத்துல யாரோ ஒரு குரூப்பை அவரை போட்டு தள்ளிட்டாங்க. இல்லை இது மாதிரி இன்னும் பல விரோதிகள் அப்படிங்கிறவங்க ஆம்ஸ்ட்ராங் இருக்காங்க. நான் மேற் சொன்ன இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் சொன்னது என்ன இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குல, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, அஞ்சலை தான் முக்கியமா பணம் கொடுத்தாங்க, ஸ்கெட்ச் போட்டது சம்போ செந்தில். அதன் பிறகு அஸ்வத்தாமன் தான் முக்கியமான ஸ்கெட்ச் போட்டது. ஜெயில இருந்தே நாகேந்திரன் போட்ட ஸ்கெட்சு, பொற்கொடி மூலியமா பணம் கைமாறியதா, அருள் என்னென்னலாம் பண்ணாரு, இதெல்லாம் தான் நம்ம இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க பேர்ல இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கக்கூடிய தரவுகள் ஆம்ஸ் வழக்குல தொடக்கம் முதல். இது அனைத்துமே காவல்துறையினர் வெளியிட்ட தகவல். இதுல என்ன பெருசா இவங்க இன்வெஸ்டிகேட்டிவ் பண்ணி ஜேர்னலிசம் கிழிச்சிட்டாங்க. இதுவரைக்கும் காவல்துறையினர் கொடுத்த தரவுகள் மட்டும்தான் வெளியில வந்துகிட்டே இருக்கு. சம்போ செந்தில், சீசிங் ராஜா. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிரபல இயக்குனர் நெல்சனின் மனைவியிடம் விசாரணை. அந்த அம்மா கிட்ட விசாரணை நடத்தி ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்னத்துக்காக விசாரணை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மொட்டை கிருஷ்ணா அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. இந்த வழக்கறிஞர் யாருன்னா, பெரிய பெரிய ரவுடிகள் தாதாக்களுக்கெல்லாம் ஜாமீன் எடுக்கிறது, அவனுங்க இந்த கூலிப்படை கொலை கன்றாவி இந்த அளவுக்குலாம் அவனுங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறதா இந்த மொட்டை கிருஷ்ணாவோட முக்கிய வேலை. பெருசா மற்ற வழக்குகளுக்கெல்லாம் கூட இவர் பெருசா போறதில்ல. இவர் வந்து சம்போ செந்திலோட நெருங்கிய தொடர்பாளர். சம்போ செந்தில் தலைமறைவு, அடுத்து இந்த மொட்டை கிருஷ்ணாவும் தலைமறைவு, அதுலேருந்து ஆளை காணும். அப்ப இந்த மொட்டை கிருஷ்ணாவை தலைமறைவு ஆகிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அவர்கிட்ட தொடர்புல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட செல்போன் ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட இயக்குனர் நெல்சனோட மனைவி மோனிசா நெல்சன் இந்த வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணா கிட்ட தொடர்ந்து பேசி இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில இவருக்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா, இல்ல மொட்டை கிருஷ்ணா எந்த பக்கம் தப்பி போனார் அப்படிங்கிற தரவுகள் ஏதாவது இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தான் விசாரணை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுல அந்த மோனிஷா வந்து நான் ஒரு வழக்கு விஷயமா தான் அவர்கிட்ட பேசினேன், என்னோட சொந்த வழக்குக்காக பேசினேன், அது என்ன வழக்கோ, நிலமா இருக்கலாம், வேற ஏதோ ஒரு குடுக்கல் வாங்கலா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம், அதை பத்தி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து நெல்சன் கிட்டையும் விசாரணை செய்ய போறதா சம்மன் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் இந்த வழக்கோட போக்கா அப்படின்னா எனக்கு என்னமோ இது தப்பா போற மாதிரி தெரியுது. காவல்துறையினர் சில காரணங்களுக்காக தப்பான சில விஷயங்களை கசியவும் விடுவாங்க. அப்பதான் உண்மை குற்றவாளிகள் மாட்டுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குற்றவாளி பாண்டிச்சேரியில பதுங்கி இருக்கான் அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் வந்திருக்கும். அந்த தகவல் சரியா இருக்கும். ஆனா சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி ஆந்திராவில் இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கிறது, தனிப்படை ஆந்திரா விரைந்துள்ளது அப்படிம்பாங்க. அப்ப அந்த பாண்டிச்சேரியில பதுங்கி இருக்கிற குற்றவாளிக்கு இந்த பேப்பர் செய்திகளாவே இது கிடைக்கும். அவன் என்ன நினைப்பான், நம்ம பாண்டிச்சேரியில பதுங்கி இருக்கோம், இவன் ஆந்திராவில் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் அசட்டையா இருப்பான், நம்மளை தேடிதான் வரலையே அப்படின்னு. ஆனா ஆந்திராவுக்கு உண்மையிலேயே ஒரு டீம் போயிருக்கும் தேடிக்கிட்டு, போலியா. இன்னொரு ஒரிஜினல் டீம் பாண்டிச்சேரிக்கே தேடி போய் கொஞ்சம் அசட்டையா இருக்கிறவனை தட்டி தூக்குவாங்க. இதுதான் தமிழ்நாடு போலீஸோட ஒரு ரியல் கெத்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்ப தீர்க்கப்படாத பல மர்ம முடிச்சுகளை அவிழ்த்த தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்குல ஒரு மாதத்தை கடந்தும் இன்னும் தடவிக்கிட்டே இருக்காங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை பிடிச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு பெரிய கை பின்னாடி இருக்கு, ஒரு பெரிய கை பின்னாடி இருக்கு. யார் யா அந்த கையே? அப்ப குறிப்பிட்ட அந்த ஒரு கை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இவங்க தானே அந்த கை யாருன்னு சொல்லணும். இப்ப இப்ப நகர்ப்புறத்துல ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் சென்னையிலே இருக்கிறவங்க அப்படின்னா இந்நேரம் அவங்க சோர்ஸ் மூலியமா அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு வெளியிட்டு இருக்கணுமா இல்லையா? வெளியிடலை. என்ன காரணம் அப்படின்னா, இங்க கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்ல தொடங்கி கொலை செய்த பலர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள். இப்ப இந்த ஆற்காடு சுரேஷ் அந்த கேங்லாம் பார்த்தீங்கன்னா குறவர் சமூகம், அவங்க அவங்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய நபர்கள், பாம்பு குறவர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. எப்படி இந்த இருளர் அந்த மாதிரின்னு கூட வச்சுக்கலாம், அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. இதுல எவனாவது ஒரு பெரிய கேங் இருந்துன்னு வச்சுக்கலாம், இது சாதிய ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு நேரம் திருமாவளவன்லாம் களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிருப்பாரு. அது திமுக ஆட்சிங்கிறதால அவரும் போராடவும் மாட்டாரு, ஏதோ தோழமை மட்டும் சுட்டிட்டு ஒதுங்கிக்குவாரு. இதுல சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க, நான் குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் சொல்லலை. இந்த விஷயத்துல முக்கிய குற்றவாளியா கருதப்படுற ஆற்காடு சுரேஷ் இந்த சமூகத்துக்கும் கீழானவர். ஆற்காடு சுரேஷ் எப்பயோ செத்து போயிட்டார், அவரோட கொலைக்கான ரிவேஞ்ச் அப்படிங்கிறதால. அது மாதிரி அஸ்வத்தாமன்ல தொடங்கி நாகேந்திரன்ல தொடங்கி இது ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதால எப்படியாவது இதை குழப்பி அடிச்சிடணும். நம்ம வேங்கை வயல் விவகாரம் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வேங்கை வயல்ல வந்து குடிநீர்ல மலம் கலந்த விவகாரம், அதை போய் தொட்டு சம்பந்தப்பட்டவனை பிடிச்சி கைது செய்யறது காவல்துறைக்கு ரொம்ப நேரம்லாம் ஆயிடாது, பிடிச்சிருவாங்க. அரசியல் அழுத்தம்.
குறிப்பிட்ட ஒரு சமூகம் அப்படின்னு அவனை பிடிச்சி நிறுத்தினா அந்த சமூகத்தோட ஓட்டு போயிடும். இல்லை இந்த சமூகத்தை சேர்ந்த சிறுவர்களே யாராவது சும்மா விளையாட்டுக்கு போய் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, என்னடா வேங்கைவயல் சம்பவம்னு இவ்வளோ பெரிய பூதாகரமாக்கிட்டோமே, கடைசியில் இது ஒரு சின்ன பயில விஷயமா இருக்கே அப்படின்னு இருந்தா அதுவும் அரசாங்கத்துக்கு அசிங்கமா போயிடும். இது ரெண்டுமே நடந்துருச்சுன்னு நான் சொல்லலை, ஆனா இப்படியும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அப்படிதான் இந்த ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான வழக்குகள்ங்கிறத தீர்க்கப்படவே பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க ராமஜெயம் கொலை வழக்கு எடுத்துங்க, அமைச்சர் கே என் நேருவோட தம்பி ராமஜெயம், ஆட்சி அவங்கள்ட்ட இருக்கு, அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு, பணம் இருக்கு, பலம் இருக்கு, காவல்துறையினர் இருக்காங்க. ஏன் இப்ப சரியான முறையில விசாரணை நடத்தினா ராமஜெயம் கொலை வழக்கு குற்றவாளிகளை பிடிக்க முடியாதா? அரசியல் காரணங்களுக்காக குற்றவாளி யார் என்று தெரிந்தும் பிடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்ல குற்றவாளி ஏற்கனவே தீர்த்து கட்டப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இப்ப காங்கிரஸ், நெல்லை காங்கிரஸ் பிரமுகர் கொல்லப்பட்டார், வழக்கு இல்லையே, அவ்வளவுதான். இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அஸ்வத்தாமன் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க, கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதை பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஒரு விஷயத்த முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு குற்றவாளி காவல்துறையினர்கிட்ட போயிட்டு அவங்க ரெக்கார்டிங்கே பண்ணாலும், வீடியோ ரெக்கார்ட்லாம் பண்ணுவாங்க, பண்ணி நான் தான் கொலை செஞ்சேன், இன்ன காரணத்துக்காக கொலை செஞ்சேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் அது கோர்ட்ல செல்லாது, நிக்காது. என்ன காவல்துறையினர் அடிச்சு சொல்ல சொன்னாங்க, துப்பாக்கியை வச்சு மிரட்டி உன்னை குடும்பத்தோட கொன்னுடுவேன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க, அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு கோர்ட்ல வந்து சொன்னா அந்த குற்றவாளியோட வாதம் அப்படிங்கிறது ஏற்கப்படும். என்னன்னா காவல்துறையினரோட சாட்சி செல்லாது, அவங்க கிட்ட கொடுத்த கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் என்னை அடிச்சு தான் வாங்கினாங்க, சித்திரவதை பண்ணி தான் வாங்கினாங்க அப்படின்னு ஒரே வரியில முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதால இந்த வாக்குமூலத்துக்கான வலிமை அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பூஜ்ஜியம் தான். இதை பெருசா எடுத்து பேச வேண்டியதில்லை. எதுக்காக இந்த வழக்கு நான் புஷாக போகுது அப்படின்னா, இருபதுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள், நெருக்கி முப்பதுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள், ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை அப்படிங்கிறதும் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு வழக்குல இத்தனை குற்றவாளிகள் சேர்க்கப்பட்டா அந்த வழக்கு நிக்காது. என்ன காரணம் அப்படின்னா அத்தனை பேருக்குமான சாட்சிகளை இவங்க நீதிமன்றத்துல நிரூபிச்சு காட்டணும். சும்மா நான் புடிச்சிட்டேன் முப்பது பேரை இந்த காரணத்துக்காக கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு பிடிச்சி ஜெயில போடுறதோட காவல்துறையோட வெற்றி இந்த வழக்குல கிடைச்சிருமானா கிடைக்காது. அவங்கள ஜெயிலில் அடைச்சி அப்புறம் சார்ஜ் ஷீட்டு போட்டு கோர்ட்டுக்கு வந்து தீர்ப்பு வந்து இத்தனை பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு நிரூபிக்கப்படும் வரை இந்த வழக்குல நீதி கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வழக்கு இல்லை, எந்த வழக்கா இருந்தாலும். அப்ப முப்பது பேருக்கு மேல குற்றவாளிகள் இருந்தாங்கன்னா இந்த ரவுடி கேங்கு மாஃபியா இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து சில லட்சங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா நம்ம பாக்கெட்ல வச்சிருக்க பத்து இருபது மாதிரி.
இது ஒரு பெரிய காசே கிடையாது. இப்ப முப்பது குற்றவாளிகள் அப்படின்னா ஆம்ஸ் மாதிரியான ஒரு உத்தர போட்ட வழக்கு அப்படிங்கிறது பெரிய வழக்கு. இந்த முப்பது குற்றவாளிகளும் ஆளுக்கு அஞ்சு வக்கீல் இறக்குவாங்க. லட்சங்கள்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு இயரிங்க்கு லட்சத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அஞ்சஞ்சு வழக்கறிஞர்ல இறக்குவாங்க. நூத்தம்பது வக்கீல் கோர்ட்டில் நிற்பாங்க இந்த ஒரு கேஸுக்கு. விட்னஸா ப்ரூவ் பண்ணவே முடியாத அளவுக்கு இந்த வழக்கறிஞர்கள் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. வேணும்னா இவங்க தான் குற்றவாளின்னு கொண்டு போய் சார்ஜ் ஷீட் பண்ணி கோர்ட்டில் விடலாம். அத்தனை பேரும் ரிலீஸ் ஆக போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பல வழக்குகள்ல நடக்கிற ஒன்று தான். ஆனா இதோட இன்னொரு பெரிய இம்பேக்ட் எப்படி போயிடும் அப்படின்னா, இந்த குற்றவாளிகள் எல்லாம் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாமே வெளியில வந்துடுறாங்கன்னு வச்சுங்களேன். எதிர் தரப்பினர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர், அவங்களுக்கு ஒரிஜினல் குற்றவாளிகள் யாருன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவ்வளவு தூரம் விரோதம் இருந்திருக்குன்னா அண்ணனுக்கு இன்னாரோட தான் இவ்வளவு விரோதம் இருந்தது, இவன் தான் இருந்திருப்பான், இவனை பார்த்துக்குவோம் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையோட தான் இருப்பாங்க. இது தொடர்றதுக்கான ஒரு சாத்தியத்தையும் ஒரு முகாந்திரத்தையும் இது உருவாக்கும். அந்த வகையில ஆம்ஸ்ட்ராங்கோட வழக்கு அப்படிங்கிறது ஒரு குழப்பமான முடிவோட பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாலும் நீதிமன்றத்தில் எதுவும் நிரூபிக்கப்பட முடியாத ஒரு இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இதை காவல்துறையினர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வெளியே சொல்லாம உண்மையிலேயே இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்கள் வெளியில இருந்தா மக்களுக்கு ஒரு புரிதல் அப்படிங்கிறது வரும் இந்த வழக்குல. அப்படி இல்லைன்னா வழக்கம் போல நானும் ஜேர்னலிஸ்ட் தான் அப்படின்னு வடக்கதை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களை நம்பி அப்பப்ப பத்து நிமிஷம் வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகலாம், வேற எதுவும் நடக்காது.